பார்வை ஒன்றில் காதல் கொண்டார் எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டார் எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வா.
நான் வந்தது கூட தெரியாம அப்படி சார் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க? Hello sir,
கூப்பிட்டியா?
இவ்வளோ பக்கத்தில் உங்கள் காதுகிட்ட வந்து கூப்பிட்டா கூப்பிட்டியான்னு கேட்குறீங்க? அப்படி நான் கூப்பிட்டது கூட உங்களுக்கு கேட்காத அளவுக்கு அப்படி நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏ, நீ கூப்பிட்டது எனக்கு கேட்கல.
ஓகே, நான் கூப்பிட்டது உங்களுக்கு கேட்கல. கேட்காத அளவுக்கு அப்படி என்ன தான் யோசிச்சுட்டு இருந்தீங்க?
அதுவா, நம்ம ராதிகாவும் அனுவும் இருக்காங்கல்ல,
ஆ, அவங்களுக்கு என்ன?
அவங்க ரெண்டு பேரும் பொட்டிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ஆ, இது தெரிஞ்சது தானே, இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அவங்க பொட்டிக்கு ஆரம்பிக்கிறதுக்கும் நீங்கள் உட்காந்து யோசிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
அவங்க பொட்டிக்கு ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு இடம் தேடிட்டு இருந்திருக்காங்க போல. அதுவும் யார்கிட்ட, நம்ம கம்பெனில அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ அவரும் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க போல.
சரி
அவரும் நல்ல இடமா பார்த்து கொடுத்துட்டாரு. எல்லாம் டீல்லாம் ஓகே ஆகுறப்போ திடீர்னு ஓனர் வந்து எனக்கு காசு அதிகமாக வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல. அவரும் அவங்க ரெண்டு பேர்த்திட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அது ஓகே இல்லைன்னு தோணிடுச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருச்சாண்டி. அங்கே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணியிருக்கு. அதான் எப்படியோ அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல.
சரி.
அவரும் அங்கே பேசியிருப்பாரு. ஆனால் ஓனர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களாம், இவ்வளோதான் எங்களால் பண்ண முடியும், குறைக்கலாம் முடியாது, நாங்கள் சொல்கிற காசுக்கு வேணால் வாங்கிக்க சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் வேற ஆளுக்கு யாருக்காவது வித்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி விடுங்க, இதை விட நல்ல இடமா பார்த்து பண்ணிக்க வேண்டியதான், இதில் என்ன இருக்கு?
ஏ மக்கு, உனக்கு புரியுதா இல்லையா? அந்த இடம் மெயின்ல இருக்கு. அவங்க ஃபர்ஸ்டா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அவங்களுக்கு ஏற்ற இடம் அது மட்டும்தான். இதுக்கப்புறம் போய் சந்து பொந்துலலாம் இடத்த பார்த்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. நல்ல இடமா கிடைச்சிருக்கு.
சரிங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன மக்குன்னு சொல்கிறீங்க?
ஷபா, அதாண்டி அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு ஃபோன் பண்ணாரு.
உங்களுக்கா? உங்களுக்கு ஏன் ஃபோன் பண்ணாரு?
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் இடம் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அது இவர்கிட்ட தான் சொல்லியிருப்பாங்க போல. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரிசப்ஷன்ல அந்த அங்கிள் பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணுங்க நம்ம வீட்டு பொண்ணுங்கன்னு தான் சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன், அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, மேலே கேட்ட அமௌண்ட்டை நான் தந்துடுறேன், நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து அவர்கிட்ட கொடுத்துருங்க, இந்த விஷயம் அவளுக்கு தெரிய வேணாம்னு சொல்லி சொன்னேன். இப்போ என்ன சொல்லிட்டேன்னு சிரிக்கிற?
இல்லை இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் ஏன் சிரிச்சேன்னு சொல்கிறேன். ஆ சரி, அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
அவரும் சரி தம்பி நீங்கள் அனுப்புங்க, நான் அவங்கக்கிட்டையும் வாங்கி நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டையும் சேர்த்து கொடுத்துட்றேன், என்ன நாலு நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சரி, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதில் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு, அதாவது நான் கூப்பிடுறது கூட காதில் விழாமல் யோசிக்கிற அளவுக்கு இதில் என்ன இருக்குது?
இதில் யோசிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லடி, நான் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டேன், அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டேன். ஆனால் அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவா அதான்டி நினச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் கேட்டிங்களே நான் ஏன் சிரிச்சேன்னு, அதுக்கு இப்போ பதில் சொல்லவா?
ம் சொல்லு. சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ காமெடி பண்ண மாதிரி சிரிச்சிட்டு இருக்க.
என்னங்க நீங்கள் சொல்லிட்டு இப்போ ஒன்று சொன்னீங்கல்ல, இது இவளுக்கு தெரிஞ்சா அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு?
ஆமாண்டி, அதை நினச்சாதான் லைட்டாக பயமா இருக்கு. நிலா சாஃப்ட் கேரக்டர் தான், ஆனால் ராதிகா சாஃப்ட் கேரக்டர்லாம் கிடையாது, செம்மையான டெரர் பீஸு. இது தெரிஞ்சதுன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவானே எனக்கு தெரியலடி, அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு.
ம் ஓவர் நக்கல்ரி. சரி சொல்லு, இது அவளுக்கு தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்ப்பா, ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயம் அவளுக்கு தெரிய வந்துடும்.
ஏய் என்னடி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற, அப்ப நீயே சொல்லிடுவியா என்ன?
சே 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 நானும் சொல்ல மாட்டேன், ஆனால் அவளுக்கா தெரிஞ்சிடும்.
அது எப்படி? எனக்கும் உனக்கும் அந்த அங்கிளுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அது எப்படி தெரியும்?
அது எப்படி தெரியும்லாம் எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் அவளுக்கு தெரிஞ்சிடும். தெரியாமலாம் இருக்காது, தெரிஞ்சதுன்னா என்ன ரியாக்ஷன் வரும்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள்.
பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கவா? ஏய் என்னடி பயமுறுத்துற?
ஐயோ, நான் பயம்லாம் முறுத்தலைங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்து அவளை தெரியும், அதனால சொல்கிறேன். அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியும். சரி சரி, எதுக்கு இப்போ இது தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு, அது நடக்கிறப்ப பார்த்துக்கலாமே. ஆ எனக்கு வேற தூக்கமாக வருது, நான் போய் தூங்குறேன். Bye, good night.
அங்கிருந்து கிளம்பும்போது போகாதடி, இங்கே இரு, நீ இல்லாம இருக்க முடியாது, நீ போனீன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நேத்து கூட ஃபோன் பண்ணி எவ்வளோ உருக்கி உருக்கி பேசுனுச்சு, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, சீக்கிரமா வந்துரு, நீ ஏன் அங்க போன? இப்ப பார்த்தா ஒரு ஃபோன் கூட எடுக்கிறது இல்ல. காலையில ஃபோன் பண்ணப்ப எப்படி சொன்னுச்சு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சது. இன்னமும் ஃபோன் பண்ணல, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. இதுலயே தெரியுது இவரோட பாசம் என்னன்னு.
இவருக்கு கொஞ்சம் கூட என் மேல அக்கறையும் இல்லை, பாசமும் இல்லை. எப்படா என்னை எங்க அம்மா வீட்டுக்கு துரத்தலானே பார்த்துட்டு இருந்தாராட்டுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததும் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா பேசினாரு, அதுக்கப்புறம் பேசவே இல்லை. இன்னைக்கு ஃபோனே எடுக்கல. இங்க பாரு செல்லம், உங்க அப்பா எவ்வளோ பேட் பாய் பாரு, அம்மாவை கண்டுக்கவே இல்லை. நீங்க வெளில வந்ததும் ஏன் அம்மாவை கண்டுக்கல நீங்க அவரை கேட்கணும், சரியா? அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. நீங்க வெளில வந்து கேட்டாதான் உங்க அப்பா திருந்துவாரு. இல்லைன்னா எனக்கு பண்ண மாதிரியே உனக்கும் பண்ணிடுவாரு. அப்புறம் உன்கிட்டயும் பேசாமே இருந்துருவாரு, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. அதனால அம்மா சொல்றதை கேளுங்க. நீங்க வெளில வந்ததும் அப்பா மேல கோவமா இருங்க, அப்பா கிட்ட பேசாதீங்க, சரியா? அப்பா சாரி சொன்னாதான் ஃபோன் பண்ணி இப்ப அப்பா சாரி சொன்னா மட்டும்தான் நம்ம அப்பா கிட்ட பேசணும். அது வரைக்கும் அப்பா கிட்ட பேசவே கூடாது, ஓகேவா? இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா ஃபோன் பண்ணலடா. உங்க அப்பா ஃபோன் பண்ணாமே இருந்துருவாரு. ஃபோன் பண்ணட்டுமே, அப்பா இருக்கு. காலையில இருந்து அம்மா புலம்பிட்டே இருக்கேன் தெரியுமா? எனக்கு எவ்வளோ தூக்கம் வருது உனக்கே தெரியுதுல. நீயும் டயர்டா இருக்க, நானும் டயர்டா இருக்கேன். ஆனா எங்க நம்ம தூங்கிட்டா அப்பா ஃபோன் பண்ணும்போது எடுக்க முடியாம போயிடுமோ, அவரை கஷ்டப்பட்டுருவாரோன்னு நினைச்சிட்டு நான் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கேன். பாட்டி வேற திட்டிகிட்டே இருக்காங்க. ஆனா உங்க அப்பாவுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? ஆமா, உங்க அப்பாவுக்கே அக்கறை இல்லை, நம்ம மட்டும் எதுக்கு உங்க அப்பா மேல அக்கறை பண்ணணும்? நீ வாட தங்கம், நம்ம போய் தூங்கலாம்.
மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உனை ரசித்தேன். தொட்டது விழுந்துவிடும் ஆடவன் பிடிக்காது கர்வம் உதித்தேன். முடிக்குத்தும் பஞ்சு என் உயிர் பிரிக்கும் என்ன வித்தையோ உன்னை நீ.
மனு,
ம் ம், சொல்லுடி.
நான் பேசிட்டே வரேன், நீங்க போன் பார்த்துட்டே வரீங்க.
ஏய், நேற்று எக்ஸாம்க்கு நோட்ஸ்லாம் எடுத்ததால மேட்ச் பார்க்க முடியலடி. இருடி, மேட்ச் பார்த்துக்கிறேன். நேற்று என்ன நடந்துச்சுன்னே தெரியல, லைவ்ல தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் ஸ்கோரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டுறேனே.
நான் எவ்வளோ ஆசையா பேசலான்னு வந்தா நீங்க மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு வரலன்னு சொல்ல வேண்டியதானே? வரலன்னு சொல்லியிருந்தாவது நானும் அனுவும் எங்கேயாவது வெளில போயிருப்போம், இல்லைன்னா வீட்லயாவது தூங்கியிருப்பேன்.
ஏன் வெளில போற, தூங்குற? இன்னைக்கு ஆஃபீஸ் தானே, ஆஃபீஸ் போயிருக்கலாம்ல.
அப்போ நான் உன்கிட்ட பேச வர்றது பார்க்க வர்றதெல்லாம் உனக்கு தொல்லையா இருக்கு இல்ல?
ஆரம்பிச்சிட்டியா? இப்பெல்லாம் வர வர அந்த டைலாக் சொல்லிட்டு இருக்கடி.
நான் ஒன்றும் டயலாக்லாம் சொல்ல, உண்மையா தான் சொல்றேன். உனக்கு என்ன போர் அடிச்சிருச்சு, என்கிட்ட பேசவே உனக்கு விருப்பம் இல்லை, என்னை பார்த்தா உனக்கு டென்ஷன் ஆகுதுல்ல, கடுப்பாகுதுல்ல, என்ன உனக்கு பிடிக்கலல்ல, அவ்வளோதான், நம்ம காதல் உனக்கு கசக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் இருடி, என்னடி நீ பாட்டுக்கும் எங்க எங்கேயோ போயிட்ட. நான் எப்படி சொன்னேன் காதல் கசக்குதுன்னு?
பின்ன உனக்கு இனிக்குதா?
அது உன்னை பொறுத்து தான் இருக்கு, காதல் இனிக்குமா கசக்குமான்னு. நீ கொடுத்தா இனிக்கும்.
இது மாதிரி பேசி பேசியே மயக்கடா. என்னதான் இப்படி மயக்கி வச்சிருக்கியா? இல்ல காலேஜ்ல யாரையாவது மயக்கி வச்சிருக்கியா? அதிகமா இது மாதிரி தான் பேசுற. அப்போ அப்போ
அப்போ
அப்போ நீ
ஏய் அடியே, என்னடி இது மாதிரிலாம் யோசிக்கிற? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன்னை உஷார் பண்ணவே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இதில் இன்னொன்று வேற, அவன் அவனுக்கு ஒன்று வச்சு மேய்க்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதில் இன்னொன்று வேற மேய்ச்சி மேய்க்கிறாங்க.
நீ பண்ணாலும் பண்ணுவடா.
ஏன்டி இப்படி பண்ற?
நான் பேசிக்கிட்டே வரேன், நீ போன்ல மேட்ச் பார்த்துட்டு வர, எனக்கு கடுப்பாகுமா ஆகாதா?
அம்மா தாயே, தெரியாம பார்த்துட்டேன்டி. நான் ஃபோனும் பார்க்கல, மேட்சும் பார்க்கல. நீ சொல்லு, என்னன்னு சொல்லு.
பாத்தியா என் மேல நீ கோவப்படுற, உனக்கு என்ன பிடிக்கவே இல்லை. நான் என்ன பேச வரேன்னு கூட கேட்க உனக்கு பிடிக்கல. உனக்கு என்ன பிடிக்கல மனோ, எனக்கு பிடிக்கல, எனக்கு நல்லா தெரியுது.
அடேங்கப்பா, டேய் முடியலடா, யாராவது வந்து காப்பாத்துங்கடா. ஏய் ஏன்டி கொல்ற?
பாத்தியா பாத்தியா இப்ப என்ன சொன்ன? நான் உன்னை கொல்றேனா மனோ? நான் உன்னை கொல்றேனா மனோ? என்ன பார்த்தா உனக்கு கொல்ற மாதிரியா இருக்கு? என்ன பார்த்து எப்படி மனோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லணும்னு தோணுது? உனக்கு என்ன பிடிக்கவே இல்லை மனோ.
ஏய் வேணாண்டி, இதுக்கு மேலே எதுவும் சொல்லாத, என்னால் முடியல. ரோடு கூட பார்க்க மாட்டேன்டி, அழுதுருவேன்.
அப்போ அப்போ நான் உன்னை அழ வைக்கிறேன் இல்ல? நான் உன்னை அழ வைக்கிறேன்னு சொல்றேன்.
ஐயோ பண்றாங்க, என்ன பேசினாலும் கோல் அடிக்கிறாளே, இவகிட்ட நான் என்ன பேச?
ஓ, அப்ப என்கிட்ட பேச உனக்கு ஒண்ணுமே இல்லையா மனோ?
அம்மா தாயே, உன் காலில் விழுற, தயவு செஞ்சு ஆளை விடு. காலங்காத்தாலே கொல்லாதடி, முடியலை. உன்னால நான் காலேஜ் கூட லீவ் போட்டுட்டு உனக்காக வந்திருக்கேன், சாவடிக்காதடி.
ஓ, என்னால நீ காலேஜ் லீவ் போட்டுட்டேன்னு சொல்லி காமிக்கிற, நான் உன்னை சாவடிக்கிறேன். இப்பவே நீ எப்படிலாம் சொல்லி காமிக்கிறியா? கல்யாணத்துக்கு அப்புறம்?
ஏய் முட்டைக்கண்ணி, இது உனக்கே ஓவரா இல்லடி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்டி. இனிமே நீ பக்கத்தில் இருக்கும்போது மட்டும் இல்லை, எப்பயுமே என் ஃபோன் எடுத்து மேட்சும் பார்க்க மாட்டேன், எதுவும் பார்க்க மாட்டேன்.
அப்ப நான் ஃபோன் பண்ணா கூட நீ பார்க்க மாட்ட, மெசேஜ் பண்ணா கூட பார்க்க மாட்ட அப்படின்னு இன்டைரக்டா சொல்ற.
ஷபா முடியல, எனக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியலடி.
ஓ, நான் பேசுறதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியாது, உனக்கு எந்த பதிலும் தெரியல, இதை நான் நம்பணும்.
ஆளை விடுடி சாமி, நீ கூப்பிட்டேன்னு ஓடி வந்தேன் பத்தியா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஓ, அப்போ உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணுமா? என்ன அப்படி சொல்ற இல்ல?
சிரிக்காதடி, எனக்கு கோபம் வருது.
கோவம் வருதுன்னு சொல்ற, அப்புறம் எதுக்கு நீ சிரிச்சுக்கிட்டே பேசுற?
இப்ப நீ எதுக்கடி சிரிச்சுட்டு பேசுற? உன்னை பார்த்ததால தான் எனக்கு சிரிப்பு வருது.
நானா சிரிச்சுட்டு பேசலப்பா, நான் நார்மலா தான் பேசுறேன்.
ஆமா, இவர் நான் நார்மலா பேசுறாரு. இப்ப எதுக்குடி இவ்வளவு நேரம் என்ன வறுத்தெடுத்த?
சும்மா டைம் பாஸ்.
டி டைம் பாஸுக்கு உனக்கு ஒரு வேலையே இல்லையடி. காலங்காத்தால இப்படி அடி வறுத்தெடுப்ப.
ஆ நீ மட்டும் என்ன, எவ்வளோ ஆசையா ஃபோன் பண்ணி பேசலான்னு கூப்பிட்டா நீ வந்ததுலேருந்து ஃபோனையே பார்த்துட்டு இருக்க. அதான் சும்மா சின்னதா ஒரு ஷாக்கு.
எது இது சின்ன ஷாக்காடி? ரொம்ப பெரிய ஷாக்கு. கொஞ்ச நேரத்தில் என் வாழ்க்கையோட உச்சத்தையே பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா? அப்போ உனக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லை அப்படிதானே சொல்ற?
ஐயோ சாமி, ஆளை விடு, திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா.
டேய் நில்லுடா, ஓடாத.
அடி போடி, இன்னும் கொஞ்ச நேரம் உன் பக்கத்துல இருந்த நீ என்ன பைத்தியமாக்கிடுவ. நான் போறேன்.
அம்மா என்னம்மா? அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எது ஏதோ சமைச்சிட்டு இருக்கீங்க? பிரியாணி பண்றேம்மா. பிரியாணியா? இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷல்? என்ன பிரியாணி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னம்மா நீனு, இன்னைக்கு தானே உனக்கு கல்யாண நாள்? பரவாயில்லம்மா, நீங்களாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே. நீ என்ன சொல்ற? அது எப்படி என் பொண்ணோட கல்யாண நாள் கூடமா எனக்கு தெரியாம இருக்கும்? ஆனா சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஞாபகமே இல்லையே. நீ யார சொல்ற?
அத்தை அத்தை
ஆ இதோ வந்துட்டேன் மாப்பிள்ள. மாப்பிள்ளையா? அம்மா யாரும்மா அது? என்னடி யாருன்னு கேக்குற? பெரிய மாப்பிள்ளை தான். பெரிய மாப்பிள்ளையா? அது யாருமா? அடியே உன் வீட்டுக்காரர் தாண்டி. என்ன அவரா? அவர் எப்ப வந்தாரு? நைட்டே வந்துட்டாரு, அதனால தான் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். என்ன நைட்டே வந்துட்டாரா? நீங்க ஏமா என்கிட்ட சொல்லவே இல்லை? நைட்டு நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உன்னை எழுப்ப வேணான்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அதான் உன்னை எழுப்பி சொல்லலை.
அத்தை, நிலா எழுந்திருச்சிட்டாளா?
ஐயோ மாப்பிள்ளை வேற கூட்டிகிட்டே இருக்காருடி. நான் இரு போய் பார்த்துட்டு வரேன். மாமா அவர் என்ன தானே கேட்டாரு, நானே போய் பார்த்துக்கிறேன். நீ பிரியாணி பண்ற வேலையை பாரு.
அத்தை, நிலா எழுந்திருச்சிட்டாளா? ஹே பொண்டாட்டி, எழுந்திருச்சிட்டியா? ஆமா, என்ன கண்ணு ரொம்ப வேர்க்குது போல, கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு.
அர்ஜுன் நீங்க நைட்டே வந்துட்டீங்களா? நீங்க ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நேற்று நான் எவ்வளோ ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்லை. இங்கே தான் வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் முழிச்சிருந்துருப்பேன்ல நீங்க வர வரையும்.
நான் அப்பவே சொல்லியிருந்தேன்னா சர்ப்ரைஸ் ஆயிருக்க மாட்டியே.
போங்க அர்ஜுன், உங்களுக்கு எப்பயுமே விளையாட்டு தான் இல்லை?
என் பொண்டாட்டி கூட நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா? ம் சொல்லு, என் பொண்டாட்டி கூட நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா?
போங்க அர்ஜுன்.
ஏண்டி, ஒருத்தன் அங்கிருந்து கஷ்டப்பட்டு நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு வண்டி ஓட்டிட்டு உன்னை பார்க்கலான்னு வந்தா நீ ஒரே வார்த்தையில் போன்னு சொல்கிற?
அர்ஜுன்
ம் நான் தான் சொல்லு.
நேற்றுலாம் நீங்கள் ஃபோனே எடுக்கலைன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா?
நேற்று உண்மையாலுமே கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுமா, அதனால தான் ஃபோன் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் உன்னை பார்க்க வரலான்னு கார் ஓட்டிகிட்டே வந்தேனா, சரி சர்ப்ரைஸாக இருக்கட்டும், ஃபோன் அட்டன் பண்ண நீ கண்டுபிடிச்சிருவல்ல, அதனால தான் ஃபோன் அட்டன் பண்ணாமையே இருந்துட்டேன். என்ன இன்னும் கோவமாக இருக்கியா?
ம்
என் செல்ல பொண்டாட்டி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஒன் இயர் ஆக போகுது. லவ் யூடி பொண்டாட்டி, ஹாப்பி ஆனிவர்சரி. ஆனிவர்சரிக்கு உன் கூட இல்லாமல் இருந்துருவேனா என்ன? அதான் நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓடி வந்துட்டேன்.
ம்
என்னவும் நான் எவ்வளோ சொன்னேன், அதுலேருந்து ஒன்று கூட சொல்லக்கூடாதா?
லவ் you two.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல, இப்படி கண்ணை வேர்க்கிற அளவுக்கு சொன்னால் நல்லாவா இருக்கு?
எனக்கு அப்படிதான் வரும்.
இன்னும் எனக்கு அப்படி தான் வரும்.
அர்ஜுன்.
ஏய் இருடி, ஃபோன் வைப்ரேட் ஆகுது. அட, என் தம்பி பொண்டாட்டி கால் பண்ணுறாங்க.
அர்ஜுன்.
இதுக்கு முன்னாடி எனக்கு மச்சினிச்சியாக இருந்தா, ஆனால் இதுக்கப்புறம் மச்சினிச்சின்னா சொல்ல முடியாதுல்ல, என் தம்பி பொண்டாட்டின்னு தானே சொல்ல முடியும், அதான் சொன்னேன்.
சரி, அவ ஃபோன் பண்றால, அட்டன் பண்ணி பேசுங்க. ஹலோ அத்தா.
சொல்லுமா என் மச்சினிச்சி, என்ன அதிசயமாக இருக்கு, இந்த அத்தானுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்க?
ஏன் அத்தா, நான் உங்களுக்கு இது வரைக்கும் ஃபோன் பண்ணதே கிடையாதா?
ஆமாம், நீ எனக்கு என்னைக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்க?
அது நான் வேலையில பிஸியா இருக்கேன், அதனால ஃபோன் பண்ண முடியாம இருந்துச்சு. அதுக்குன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன்ல.
சரி சரி, ரொம்ப வளராத, என்ன விஷயம்னு சொல்லு.
அத்தா, அக்கா பக்கத்துல இருக்காளா? ஏய் பக்கத்துல தாண்டி இருக்கேன், என்ன விஷயம் ஃபோன் பண்ணியிருக்க? ஓ, நீ இங்கே தான் இருக்கியா?
ஆமாம்மா, உங்கள் அக்காவும் என் கூட தான் இருக்கா, என்னன்னு சொல்லு.
Happy one year wedding anniversary அத்தா அக்கா.
Thank you மச்சினிச்சி.
அப்புறம் அத்தா, நைட்டே கார்ல பறந்து அங்க போயிட்டீங்க போல.
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி பொண்டாட்டி கூட செலிப்ரேட் பண்ணாமல் அங்கே வெட்டியே உட்காந்து நான் என்ன பண்ண போகிறேன்?
ம் அத்தா நீங்க நடத்துங்க நடத்துங்க. ஏய் அதிகமா பேசாதடி. சாரிம்மா, உங்க புருஷன் கிட்ட நாங்க அதிகமாலாம் எதுவும் பேசல, நாங்க விஷ் பண்ணலாம் தான் ஃபோன் பண்ணோம். விஷ் பண்ணிட்டேன், நான் ஃபோனை வைக்கிறேன், நீங்க நடத்துங்க நடத்துங்க. அடிங்க. <laughs> சரி ஓகே அத்தா, பை, ஹாப்பியா இருங்க. அவ என்ன பேச்சு பேசுறா, நீங்க அமைதியா இருக்கீங்க எதுவும் கேட்காம.
அவன் என்னடி தப்பா சொன்னா? நான் கேள்வி கேட்க சந்தோஷமா இருங்கன்னு தானே சொன்னான், இதில் என்ன இருக்கு?
எப்ப பார்த்தாலும் நீங்க அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க.
இங்கே பாருடி செல்லம், இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கியமான நாள். தயவு செஞ்சு கோவப்பட்டு மட்டும் கோச்சிக்காத. ம், நல்லா இருக்காது. இல்லைன்னா இந்த டேவே ரொம்ப ஸ்பாயில் ஆகிடும்டி. ம், கொஞ்சம் சிரியேன். பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது.
ம்.
என்னங்கடா ரெண்டு பேருக்கும் இங்கே வீடெலாம் செட் ஆயிடுச்சுல, ஒரு பிரச்சனையும் இல்லையே?
அண்ணா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். வீடெல்லாம் எங்களுக்கு செட் ஆயிடுச்சு.
என்னடா ஜகா, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற?
ப்ரோ ஆல்ரெடி இங்கே வந்தது தானே ப்ரோ, அதெல்லாம் செட் ஆயிடுச்சு. நீங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பிளான்?
அதுக்கப்புறம் என்ன ப்ரோ, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதான்.
டேய் நான் அது கேட்கலடா. அடுத்தது நீங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் போக போறீங்க, அதை பற்றி ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஓ நீங்கள் அதை கேட்குறீங்களா ப்ரோ?
வேற நான் என்னடா கேட்க போறேன், அதை தான் கேட்குறேன்.
ரிசல்ட் வந்ததும் காலேஜ் தான், அதுவும் திருச்சியிலே ஜாயின் பண்ணிக்கலான் இருக்கோம்.
ஓ அப்படியா, சரி என்ன படிக்கலான் இருக்கீங்க?
அதுவா ப்ரோ, ரெண்டு பேருக்கும் ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். கிளாஸில் இருந்ததை விட கிரவுண்டில் இருந்தது தான் அதிகம். அதனால நாங்கள் அது சம்மந்தமாக ட்ரை பண்ணலான் இருக்கோம்.
ம் நல்ல ஐடியா தான்டா. உங்களுக்கு எது பெட்டர்னு தோணுதோ அதுவே சூஸ் பண்ணுங்க.
ஆ ஓகே ப்ரோ.
ஆ கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணுங்க. நான் நல்ல ஒரு கம்ப்யூட்டர் சென்டராக பார்த்து உங்களை ஜாயின் பண்ணி விடுறேன். அது கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
என்னடா ஒன் மந்த் இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சோம், இவர் என்னடா கம்ப்யூட்டர் சென்டரில் ஜாயின் பண்ணி விடுறாருன்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்கடா, ஒரு த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் மாதிரி தான் உங்களை ஜாயின் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக எங்கே வேணாலும் என்ஜாய் பண்ணுங்க போங்க, சரியா?
ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அப்பா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, நீங்களும் அர்ஜுனத்தானும் இது மாதிரி ரெண்டு பேரையும் கம்ப்யூட்டர் சென்டரில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நாங்கள் சேர்த்து விட்டுறோம், நீங்கள் கவலைப்படாதுன்னு சொன்னீங்களாமே. அப்பா அன்றைக்கே ஃபோன் பண்ணி சொன்னார் ப்ரோ. நாங்கள் போகிறோம், டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தானே, நாங்கள் போய் அட்டன் பண்ணுறோம்.
என்னங்க வேற ஏதாவது வேணுமா?
இல்லைம்மா எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு இதுவே போதும்.
டேய் உங்களுக்கு?
எனக்கெல்லாம் எதுவும் வேணாக்கா, எனக்கு இதுவே போதும்.
ஜெகா உனக்கு?
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம், எனக்கு இதுவே போதும், எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
சரிடா, சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, ஒழுங்காக போய் தூங்குங்க.
ஏய் நாங்கள் எங்கே ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தூங்குறோம்.
ஆமாம் நீங்கள் தானே அதுவும் கொஞ்ச நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, இதை நான் நம்பணும்.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் சும்மா படம் பார்த்துட்ருப்போம் அவ்வளோதான். நாங்கள் சீக்கிரமாக தூங்கிடுறோம், ரொம்ப நேரம்லாம் ஃபோன் பார்க்க மாட்டோம்.
ஏங்க உங்களுக்கு போதும்ல, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடவா?
ஆ எனக்கு போதுமா, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. ஆ அம்மா சாப்பிட்டாங்களா?
அத்தையும் மாமாவும் சாப்பிட்டுட்டாங்கங்க.
நீ சாப்பிட்டியா?
நான் அத்தை கூடயே சாப்பிட்டுட்டேன்.
சரிம்மா, அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று தூவும் மழை என்ற இதய இவள் தோட்டம் பூ பூக்குதே.
என்னங்க, நீங்கள் நாளைக்கு கிளம்பணுமா? ஒரு வாரம் இருந்துட்டு போகலாம்ல?
ம் எனக்கும் ஆசையாக தான் இருக்குது உன் கூட ஒரு வாரமாவது இருந்துட்டு போகணுன்னு. ஆனால் பாரேன், நாளைக்கு ரொம்ப முக்கியமான மீட்டிங் டி, போயே ஆகணும்.
ஏங்க, அதெல்லாம் கிரண் அண்ணன் பார்த்துக்க மாட்டாரா?
எப்பயும் போல் நார்மலான மீட்டிங்னா கிரணே பார்த்துப்பான். ஆனால் இது அப்படி இல்லைல்ல, நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கணும். ஏன்னா நம்ம கம்பெனியோட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் டி, போயே ஆகணும். உனக்கு இதை பற்றிலாம் தெரியலன்னா சரி கோச்சிக்கிறதுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் உனக்கு நல்லாவே தெரியும், நீயுமே அங்கே ஒர்க் பண்ணியிருக்க. அப்போ அங்கே என்னென்ன ஸ்ட்ரகுள் இருக்கும் எல்லாமே உனக்கு தெரியும் இல்லடி, புரிஞ்சுக்கோயேன். நான் நாளைக்கு போயிட்டு மறுநாள் வந்துடுறேன், ஓகேவா? அப்புறம் வந்து ஒரு ஒன் வீக் என்ன, நான் ஒன் மந்த்து கூட நான் உன் கூட இருக்கேன்.
நிஜமாவா?
நிஜமா நான் மீட்டிங் முடிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிரண் கிட்ட, டே ஒன் மந்த்து நான் லீவு, நான் என் பொண்டாட்டி கூட ஜாலியாக சந்தோஷமாக இருக்க போகிறேன், அதனால் நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்துடுவேன்.
என்னங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் எனக்கு நாளைக்கு உங்களை ஊருக்கு அனுப்ப எனக்கு விருப்பமே இல்லை. இங்கேயே இருங்களேன்.
என் பொண்டாட்டி, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, நீ கேட்டு நான் ஏதாவது பண்ணாமல் இருந்திருக்கேனா? என்னால் இப்போ முடியலன்னா அதுக்கான காரணம் உனக்கு நல்லாவே தெரியும். நான் மட்டும் நாளைக்கு போகலைன்னா வச்சுக்கியேன், கிரண் சமாளிச்சிருவான் தான். ஆனால் நாங்கள் இல்லைன்னா நல்லா இருக்காதுடி, ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க. ம்
எனக்கு எல்லாமே புரியுதுங்க. ஆனால் எனக்கு நீங்கள் நாளைக்கு போக வேணான்னு தோணுது, ஏன் தெரியல.
அது ஒன்றும் இல்லடி பொண்டாட்டி, நீ அங்கேயே இருந்தியா, இப்போ திடீர்னு வளைகாப்பு முடிஞ்சதும் இங்கே வந்துட்டியா, அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்க இப்போ ஓடி வந்துட்டேன்னா என்னை பார்த்ததும் எனக்கு கூடயே இருக்கணும்னு உனக்கு ஆசை, அதனால தான் அப்படி தோணுது, வேற எதுவும் இல்லை.
அதனால தான் எனக்கு தோணுதா என்ன?
வேற எதனால தோணும்? அதனால தான் தோணுது.
அப்போது நான் இவ்வளோ சொல்லியும் நாளைக்கு நீங்கள் கிளம்பி போயிடுவீங்க, அப்படி தானே?
ஐயோ, நான் எத்தனை தடவையும் சொல்கிறது? நான் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே இங்கே வந்துடுறேன், புரியுதா?
அர்ஜுன்.
ஏய் ஏய் இப்பெல்லாம் கேட்காதடி, அப்புறம் என் மனசு கரைஞ்சிரும். நானே கஷ்டப்பட்டு என் மனசை கல்லாக்கிட்டு உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நீ இப்படிலாம் பேசுனீன்னா அப்புறம் நான் கரைஞ்சிருவேன், என்னால் போகவே முடியாது, அப்புறம் அங்கே பெரிய பிரச்சனையாயிடும்.
சரி சரி, நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் இதுக்கப்புறம் அது மாதிரி கேட்க மாட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்கல்ல நாளைக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவேன்னு. சரி, நீங்கள் நாளைக்கு கிளம்பி போங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணும். வந்து என் கூட கொஞ்ச நாள் இருக்கணும், சரியா?
கண்டிப்பாக என் பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டால நாளைக்கு போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் என் வேலையை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்துடுவேன். அப்பாடா, ஒரு வழியாக என் பொண்டாட்டியே சிரிக்க வச்சுட்டேன்.
போங்க அர்ஜுன்.
இப்போல்லாம் போக முடியாது, வேணும்னா காலையில் கிளம்பி போகிறேன். ஏய், என்னோட ஆனிவர்சரி கிஃப்ட் எங்கடி?
கிஃப்ட் தான் உங்க பக்கத்திலே இருக்கே.
எது, நீ என்னோட கிஃப்டா? ஏய், இதெல்லாம் ரொம்ப பழைய டைலாக் டி.
பழசா இருந்தாலும் நான் சொன்னது உண்மை தானே? நான் தானே உங்க கிஃப்ட்.
ஆமாம், நீ தான் என்னோட காஸ்ட்லியான கிஃப்ட்டு.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்னோட கிஃப்டை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
வேணான்னு சொன்னா நீங்க ஓபன் பண்ணி பார்க்க மாட்டீங்களா?
யார் சொன்னா? வேணான்னு சொன்னாலும் வேணும்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான்.
என்ன அர்த்தம்?
ம், எதுக்குடா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க? வந்த வேலையை கவனின்னு அர்த்தம். Hi friends,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாதீங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.